தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. தனுசு ராசிக்காரங்க நல்லதை கெட்டதை முழுசாக தெரிஞ்சவங்க, குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க, எல்லா இடத்துலையும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்பு தான், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க. உண்மை நியாயத்துக்கு மட்டும் என்றைக்கும் கை கொடுப்பீங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு தலைப்பை பார்த்துருப்பீங்க, மே மாதம் பிறந்துருச்சுங்க, சிற்றின்ப உறவால் சிக்கல்னு. அதை பற்றி இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுமையாக பார்க்கலாம்.
தனுசு அப்படின்னாவே சூதுவாது தெரியாதுங்க. ஆனாலும் ஒரு வேலை செய்ய சொன்னால் கூட பொறுப்போட கண்ணும் கருத்துமாக செய்வாங்க. தன்னோட குடும்பம் நண்பர்களுக்காக உயிரையே கொடுப்பாங்க. பார்க்குறதுக்கு அப்பாவியே தெரிஞ்சாலும் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருப்பாங்க. தன்னோட கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மற்றவங்களுக்கு தெரியாமல் பார்த்துக்குவாங்க. அப்படி இருந்தாலும் தன்னை சுற்றி இருக்கவங்கள எப்பவுமே சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவங்க. பழகிட்டா தன்னோட உயிரையே கொடுக்கக்கூடிய அளவுக்கு அன்பு வச்சுருப்பாங்க. இவங்களை அன்பு பாசத்தை தவிர வேற எதுனாலையும் ஜெயிக்கவே முடியாதுங்க. அப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த விஸ்வாவசு பலன்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். விஸ்வாவசு அப்படின்னா விஸ்வம் அப்படின்னா உலகம், வசு அப்படின்னா நிறைவு, விஸ்வாவசு அப்படின்னா உலக நிறைவு அப்படிங்கிறதாங்க பொருளே. அதனால உலகம் முழுவதுமே நிறைவான அமைதி நிலைவதற்காக இடைக்காடர் அப்படிங்கிற சித்தர் வச்ச பேர் தாங்க விஸ்வாவசு அப்படிங்கிற தமிழ் பெயர். அதாவது உலக நிறைவு அப்படிங்கிறதோட பொருள். அது மங்களகரமான விஸ்வாவசு வருஷம் கும்ப லக்கணத்திலேயே பிறக்குதுங்க. கும்ப லக்னம் அப்படிங்கிறது, கும்பம் அப்படின்னாலே பொதுவாக கலசம் அப்படிங்கிறதா பொருள். கலசம் அப்படின்னு சொல்லக்கூடிய லக்னத்தில் தான் பிறக்குது. மிக மிக உத்தமான லக்னம்னு தாங்க சொல்லணும். அடுத்தது இந்த வருஷம் 2 பெயர்ச்சிகள், ஒன்று குரு பெயர்ச்சி, இன்னொன்று ராகு கேது பெயர்ச்சிங்க. இந்த 2 பெயர்ச்சியுமே நடந்துட்டுருக்கு. ஆல்ரெடி சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. இந்த ராகு கேது பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் நடக்க போகுதுங்க. திருக்கணிதப்படி ஏற்கனவே சனி பெயர்ச்சி முடிஞ்சிருச்சு. வாக்கியப்படி அடுத்த மார்ச் மாதம்தான் உங்களுக்கு சனி பெயர்ச்சி. இருந்தாலுமே திருக்கணிதப்படி அப்படின்னா வானிலை ஆராய்ச்சியோட மையமாக கொண்ட அந்த பெயர்ச்சி தான் திருக்கணித பெயர்ச்சி. அந்த திருக்கணித பெயர்ச்சி போன மாதமே முடிஞ்சிருச்சு. இந்த வருஷத்தில் குரு பெயர்ச்சி ராகு பெயர்ச்சி ரெண்டு மட்டும்தான். தனுசு ராசி முலாம் பூராடம் உத்ராட்டம் இந்த 1ஆம் பாதத்தில் பிறந்த மூலம் பூராடம் உத்திராட்டம் 1ஆம் பாதத்தில் பிறந்த தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் அர்த்தாஷ்டம சனியாக சனி பகவான் உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாருங்க.
அதனால இந்த வருஷம் நண்பர்கள் உறவினர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்பட்டு அது சரியாகும். ஆனால் பெரிய தோஷங்கள்ல ஏற்படுத்தாது. ஏன்னா மே மாதம் 14ஆம் தேதி வருகிற குரு பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசி குருவோட பார்வை முழுவதுமாக கிடைக்குதுங்க. குரு உங்கள் ராசியை முழுமையாக பார்க்குறாரு. அதனால தெய்வ பலம் இருக்கிறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனி தோஷம் உங்களை எதுவுமே செய்யாது. அதனால கவலைப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. மேலும் இந்த சனி இருக்கும் ராசிநாதன் சனிக்கு கேந்திரத்தில் இருக்கிறதுனாலும் அடுத்து அதிசார குரு பெயர்ச்சியின் மூலமாக அந்த சனி பகவான் குரு பார்வை வர்றதுனாலையும் நிச்சயமாக அர்த்தாஷ்டமம் போன தோஷம் இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வருஷம் எதையுமே செய்யாது. தனுசு ராசியில் பிறந்த மூல நட்சத்திரக்காரர்களுக்கு திருமணம் சாதாரணமாக மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தால் மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிற ஒரு கருத்தின் மூலமாக திருமணம் நிறைய பேருக்கு தடைப்பட்டு இருக்குங்க. ஆனால் சாஸ்திரம் சொன்னது வேற, வெளியில் சொல்லப்படுறது வேறங்க. மூலம் 1வது பாதம் அப்படிங்கிறது அது 1வது பாதம் மட்டும்தான். 1வது பாதத்தில் பிறந்தால் மட்டும்தான் மாமனாருக்கு ஆகாது அப்படின்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. மாமனாருக்கு ஆகாதுன்னா மாமனாரையே கொன்னுடும் அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. தனக்கும் மாமனாருக்கும் ஆகாமல் போகும் அப்படிங்கிறதாங்க அர்த்தமாக. இந்த காலத்தில் நிறைய பேர் தனி குடித்தனம் தான் போகிறாங்க. அதனால இந்த மாமனாருக்கு ஆகாது அப்படிங்கிற தோஷம் இப்போ சொல்வதற்கு வாய்ப்பு கிடையாது. மேலும் 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவங்களுக்கு மாமனார் பக்கத்தில் இருந்தாலும் எந்த ஒரு தோஷமும் ஏற்படுத்தாது. அவங்க மாமனார் மீது ரொம்பவும் அன்பாகவும் இருப்பாங்க. அது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. மூலம் அப்படின்னாவே அது நமக்கு சரிப்பட்டு வராது அப்படின்னு ஒதுக்கிடுவாங்க. அப்படி ஒதுக்கப்பட்ட மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்க கூட இந்த வருஷம் நிச்சயமாக திருமணம் கைகூடும் அப்படின்னு இருக்குங்க. ஏன்னா குருவுடைய பார்வை முழு பார்வை உங்கள் ராசிக்கு வருது. உங்கள் ராசிநாதனே உங்கள் ராசியை பார்க்குறாரு. ஆக இந்த குரு பார்வையோட மூலமாகவே மே 14ஆம் தேதிக்கு பிறகு திருமணமாகாமல் ரொம்ப காலமாக எனக்கு திருமணமே நடக்கலை, தடையாயிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்த மக்கள்களுக்கு திருமணம் நிச்சயமாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. நிச்சயமாக அந்த திருமண யோகத்தை பெறுவீங்க அப்படின்னு இது உறுதி தான். புதிய தொழில் முயற்சி செய்பவங்களுக்கு தொழில் முயற்சிகள் தாராளமாக செய்யலாம். அதில் வெற்றியையும் பெறுவீங்க. முக்கியமாக எக்ஸ்போர்ட் தொழிலில் செய்கிறவங்களுக்கு நல்ல தொழில் வாய்ப்பு பிரகாசமாக இந்த வருஷம் அமையுங்க. இந்த வருஷத்தில் எக்ஸ்போர்ட்டில் திடீர் மாற்றங்கள்லாம் ஏற்படும். இந்த தொய்வு இந்த வருஷம் மே மாதத்துக்கு பிறகு ஏற்படாது. தொய்வான எக்ஸ்போர்ட்டில் கூட மே மாதத்துக்கு அப்புறம் நிச்சயமாக நல்லபடியாக நடக்கும். இந்த வருஷம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு கண்டிப்பாக கிடைக்குங்க. அதன் மூலமாக இடமாற்றங்கள்லாம் ஏற்படும். அந்த மாற்றங்கள்லாம் நல்ல மாற்றங்களாகவே அமையும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. குடும்பத்தில் குதூகலம் இருக்கும், சந்தோஷம் இருக்கும். இத்தனை நாள் இருந்த கஷ்டம்லாம் இருக்காது.
அதே மாதிரி இந்த வருஷம் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு மருத்துவ உதவி இல்லாமலேயே குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதற்கான வாய்ப்புகள் இருக்குதுங்க. இந்த வருஷம் வீடு மனை வாங்குவதற்கான முயற்சிகள்லாம் செய்யுங்க. நிச்சயமாக அது நல்லபடியாக நடக்கும். புதிய வாகனங்கள்லாம் வாங்குங்க. அதன் மூலமாக குடும்பத்தில் சந்தோஷம் ஏற்படுத்தி கொடுக்கும். பெண்களுக்கும் நல்ல ஏற்றத்தை தரக்கூடிய வருஷமாக தான் இந்த வருஷம் இருக்குதுங்க. கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் தீர்ந்து அதை ஏற்படுத்தி கொடுக்குற கணவன் உங்களுக்கு அவர் மீது ரொம்பவே அன்பு செலுத்துவீங்க. அவரும் உங்ககிட்ட ரொம்பவே அன்பு செலுத்துவார். பரஸ்பர நட்பு ஏற்படும். கடந்த காலங்களில் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் எல்லாமே முடிஞ்சு இந்த வருஷம் நல்ல சந்தோஷத்தையும் அமைதியும் பெறுவீங்க. உங்களோட குழந்தைகளும் நல்ல முன்னேற்றத்தை அடைவாங்க. குழந்தைகளோட முன்னேற்றத்தை பார்த்து நீங்களும் சந்தோஷப்படுவீங்க. இந்த வருஷம் விவசாயிகள் எதை பயிரிட்டாலும் அதில் நல்ல மகசூலை பெற்றுவீங்க. அரிசி தவிர மற்ற எல்லா தானியங்களும் உங்களுக்கு முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். நல்ல வருமானத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்கள் பயிர்கள் எல்லாமே நல்லா விளையும்னு தான் சொல்லணும். அதன் மூலமாக நல்ல லாபத்தை பெற்று அருகில் இருக்கிற விவசாய நிலத்தையும் வாங்கக்கூடிய சூழ்நிலைக்குள்ளே ஏற்படலாம். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது மட்டும்தான் நடக்கும். உங்களுக்கு ஏற்படுது. இந்த வருஷம் வயசானவங்க எந்த இடங்களுக்கு போனாலும் நல்ல தரிசனம் கிடைக்குங்க. தெய்வ ஸ்தலங்களுக்கு யாத்திரை செய்வீங்க, நல்ல தரிசனம் கிடைக்க பெறுவீங்க. வெளிநாடு யாத்திரைகள்லாம் செய்யக்கூடிய முயற்சிகள், வெளிநாடு யாத்திரை உங்களுக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த வருஷம் மாணவர்கள் நல்ல மதிப்பெண்களை பெறுவீங்க. நல்ல கல்லூரிகளில் இடம் கிடைக்கும். நீட் தேர்வில் எழுதுங்க. செலவில்லாமல் மருத்துவம் படிக்கக்கூடிய அந்த வாய்ப்பு உங்களை தேடி வரும். இந்த வருஷம் படித்த மாணவர்களுக்கு நல்ல ஒரு வேலை வாய்ப்பும் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. வேலை வாய்ப்பு வெளியூர் அல்லது வெளிநாட்டில் அமைவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அல்லது வெளிநாட்டு கம்பெனியில் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. வேலை செய்கிற இடத்துல வேலை பலம் கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் அதை கண்டு சலிச்சிக்காமல் வேலை செய்யுங்க. அதற்குரிய ஊதியம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். உங்கள் வீட்டில் இருக்க தாத்தா பாட்டி போன்றவங்களோட அனுகூலம் உங்களுக்கு இருக்குது. உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால எதிரிகளை வெல்லக்கூடிய பரிபூர்ண சக்தி உங்களுக்கு கிடைக்க போகுது. மறுபடியும் உங்கள் ராசி ஸ்தானமான 10ஆம் சனி பார்வை இருக்குது. தொழிலில் உங்களுக்கு கண்டிப்பாக ஆரம்பத்தில் தாமதம் ஏற்படும். தாமதம் ஏற்படுகிறதோ என்ன ஆகுமோ அப்படின்னு நினச்சி நீங்கள் பயப்பட வேணாம். எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக அமையிறதுனால அந்த தாமதம் எல்லாமே விலகிரும். உங்கள் ராசிக்கும் சனியோடைய பார்வை இருக்குது. அதனால் திருஷ்டி ரொம்பவே அதிகமாக இருக்குது. உங்கள் செயல்பாடுகள் முன்னேற்றங்களை ஒரு காரியம் நடப்பதற்கு முன்பாக வெளியே சொன்னால் கண்டிப்பாக தடைகள் ஏற்படும். அதனால் யார்கிட்டேயும் சொல்லாமல் ஒரு விஷயத்தை செய்ய தொடங்குங்க.
அது கண்டிப்பாக காரியங்களில் வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கும். கடந்த காலங்களில் நீங்கள் செஞ்ச எல்லா பூஜைகளுக்கும் இந்த வருஷம் நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்க போகுது. கடந்த காலம் நீங்கள் உழைச்ச உழைப்புக்கு எல்லாமே இந்த வருஷம் நல்ல ஊதியம் உங்களுக்கு கிடைக்க போகுது. பழைய பாக்கிகள்லாம் வசூலாகும், நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த வருஷம் ராஜாவாக வரக்கூடியவர் வந்து சூரியன். அந்த சூரியன் உங்களுக்கு பாக்கியாதிபதியாக வர்றதுனால நல்ல பாக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுக்கும் உங்கள் அப்பாவுக்கும் இருந்த கருத்து வேறுபாட்டை எல்லாமே முடிஞ்சு பரஸ்பர நட்போடு இருப்பீங்க. உங்கள் தாய்க்கு உடல் வலி, மூட்டு வலிகள் இதெல்லாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அவங்களோட ஆரோக்கியத்தில் அக்கறை தேவை. அதற்கு தகுந்த மருத்துவம் கொடுத்தால் அவங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை அடைவாங்க. நண்பர்கள், உறவினர்கள் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வந்தாலும் அதை பேசி தீர்த்துக்கலாம். அதன் மூலமாக சந்தோஷத்தை அடைவீங்க. இந்த வருஷம் பெண்களுக்கு ஒரு ஏற்றத்தை ஏற்படுத்தி தருகிற ஆண்டாக இந்த வருஷம் இருக்குங்க. உங்கள் கணவன்மார்களுக்கும் யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிரச்சனைகள் எல்லாமே முடிஞ்சிரும், எல்லாமே குறைஞ்சிரும். இந்த வருஷம் ஆதாயம் விரயம் என்ன பட்சத்தில் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு ராசி வந்து 5 பங்கு விரயம், 5 பங்கு ஆதாயம் அப்படின்னு தான் சொல்லணும். எவ்வளவு வந்தாலும், உங்களுக்கு எவ்வளோ வருமானம் வந்தாலும் அதுக்குரிய செலவு வந்துட்டே தான் இருக்கும். இதுக்கு பரிகாரம் நீங்கள் இருக்கிற ஊர்லேயே சனிக்கிழமை சனி பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம், ஆஞ்சநேயருக்கு நெய் தீபம் வச்சுட்டு வாங்க. எந்த ஒரு தோஷத்தையும் உங்களுக்கு ஏற்படாது. இந்த வருஷம் முழுமைக்கும் உலக நிறைவு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த விஸ்வாச வருஷத்தில் அமைதியும் சூழ்நிலையும் பெற்று யோகமும் பெற்று 75% நன்மைகளை பெற்று உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்க போகுது.